Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
என் புள்ள விட்டுட்டு போயிட்டாங்களா பழிச்சிருக்குது. எவனு சத்தலா இருத்தல, எவனு சத்தலா இருத்தல, என் புள்ள அழகா கிடக்குறா.
என் பொண்ண கொன்னுட்டாங்களே, படுக்கையிலிருந்த இளம்பெண், இரண்டாவது கணவரின் பயங்கர செயல், குடும்பத்தில் நடந்தது என்ன? கடுகடுக்கும் கள்ளக்குறிச்சி.
என் புள்ள என்ன பாக்கணும் நினைச்சனே. ஐயோ ஐயோ, என் அண்ணக்காரன் என்ன அடிச்சா துரத்துறானே. என் அப்பா விட்டு நிலத்தைய நான் வித்தனே.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே உள்ளது புல்லூர் கிராமம். இந்த கிராமத்தில் மங்களம்பேட்டை ரோட்டில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் வசித்து வந்தவர் ரமணி. 32 வயதான இவர் விருத்தாச்சலத்தில் உள்ள ஒரு வங்கியில் இன்சூரன்ஸ் பிரிவு ஊழியராக பணிபுரிந்து வந்தார். ரமணிக்கு கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூரைச் சேர்ந்த ஒரு இளைஞருடன் திருமணம் நடைபெற்றது. ரமணி தனது திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் தொடங்க நினைத்த சமயத்தில் ஆரம்பமே பேரடியாக அமைந்தது. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத காரணத்தால் ரமணிக்கும் அவரது கணவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. ஒரு கட்டத்தில் தனது கணவரை விட்டு பிரிந்த ரமணி தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்த சூழலில் இவர் உளுந்தூர்பேட்டையிலிருந்து ஆட்டோவில் சென்று வரும்போது பாண்டூர் கிராமத்தைச் சேர்ந்த அசோக் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. 33 வயதான அசோக் ஆட்டோ டிரைவராக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் ஆரம்பத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறியிருக்கிறது. அதன் பிறகு அசோக்கும் ரமணியும் திருமணம் செய்து கொண்டு மங்களம்பேட்டை ரோட்டில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் வசித்து வந்தனர். இந்த தம்பதிக்கு 2 ஆண் குழந்தைகள் உள்ளன. இதனிடையே கடந்த 19ஆம் தேதி காலை நேரத்தில் ரமணியின் பெற்றோர் அவரை செல்போனில் தொடர்பு கொள்ள முயற்சித்தனர். ஆனால் அவருடைய போன் சுவிட்ச் ஆஃப் ஆக இருந்துள்ளது. இதனால் அவர்கள் நேராக வீட்டிற்கு வந்து பார்த்துள்ளனர். அந்த சமயத்தில் வீடு பூட்டப்பட்டிருந்ததால் ரமணியை பல்வேறு இடங்களில் தேடி வந்துள்ளனர். ஆனால் அவர் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இதற்கிடையில் இரண்டாவது நாளும் ரமணியின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததால் ரமணியின் வீட்டுக்கு சென்ற பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அந்த வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்றனர். அப்போது அங்கிருந்த படுக்கை அறையில் முகம் முழுவதும் சிதைக்கப்பட்ட நிலையில் ரமணி குத்தி கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர் அலறி துடித்துக் கொண்டே வெளியே வந்தனர். இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் ரமணியின் வீட்டுக்குள் குவிந்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து எடைக்கல் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் இன்ஸ்பெக்டர் வீரமணி தலைமையில் ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் உயிரிழந்த ரமணியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் ரமணியை கொலை செய்தது அவருடைய கணவர் அசோக் தான் என்பது தெரிய வந்தது. இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் ரமணியை கொலை செய்துவிட்டு வீட்டில் இருந்த 25 பவுன் நகை மற்றும் முக்கிய ஆவணங்களுடன் அசோக் தலைமறைவாகியுள்ளார். இந்த கொலை எதற்காக நடந்தது, இதில் வேறு யாருக்காவது தொடர்புள்ளதா என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வருகின்றனர். அதேபோல் தலைமறைவாக இருக்கும் அசோக்கையும் வலைவீசி தேடி வருகின்றனர். வீட்டில் தனிமையில் இருந்த வங்கி ஊழியர் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் கள்ளக்குறிச்சியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நான் நீங்க வச்சு வேலை வாங்கி கொடுத்தனே. ஐயோ அம்மா, எங்கம்மா இருக்கிறீங்கம்மா? என் பிள்ளை அழகா கிடக்குதும்மா. அம்மா, எங்கம்மா இருக்கிறீங்கம்மா? என் பிள்ளைய கொண்டுட்டு போயிட்டாமா? இந்த கோழி மட்டுக்கு நான் தூக்கி போட்டுட்டு போவேனே. என் பிள்ளை எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்ல. என் ஆம்பளை பிள்ளை என்ன பார்க்கணும் நினைச்சனே. ஐயோ, என் சொத்தெல்லாம் வித்து கவுந்து பண்ணனே. ஐயோ, என் அண்ணங்காரன் என்ன அடிச்சே துரத்துனானே. என் அப்பா விட்டு நிலத்தையே நான் வித்தனே. ஐயோ, ஐயோ, என் தேசத்தை நான் விட மாட்டேனே. என் தேசத்தை நான் விட மாட்டேனே. உன் வேலையை.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.